Welcome to Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி வந்து நான் bourbon பிஸ்கட்டில் cake செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக டேஸ்ட்டான cake ரெடி. இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. bourbon biscuit cake செய்கிறதுக்கு 5 biscuit பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ பாக்கெட்லேருந்து பிஸ்கட்டை உடச்சி ஒரு தட்டில் போட்டிருக்கோம். இப்போ அந்த பிஸ்கட்டில் இருந்து க்ரீமை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பிஸ்கட்லேருந்து க்ரீமை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சாச்சு. பிஸ்கட்டெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுட்ராக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ராக அரைக்கணும். இப்போ அந்த பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இடையிடையே biscuit கட்டி கட்டியாக சின்ன சின்னதாக கிடக்கும். அதனால் நல்லாவே நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரைச்சி வச்ச பிஸ்கட்டை கொட்டிக்கலாம். biscuit பவுட்ரு கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு போட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கோம். அதை வந்து மொத்தமாக ஊற்றி நீங்கள் வந்து கிண்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்பூன்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிஸ்கெட்டை அரைச்சி வச்ச biscuit, பேக்கிங் பவுடர், அது கூட பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், 200 மில்லி. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ நல்லா biscuit பவுடர் நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற க்ரீமை அந்த biscuit கூட நம்ம போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். க்ரீம் போட்ட உடனே கட்டி கட்டியாக தான் தெரியும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த க்ரீமும் நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்பப்போ பாலை ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். 5 பாக்கெட் பிஸ்கட்டுக்கு 200 மில்லி பால் தான் கரெக்டு. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அதுக்கப்புறம் க்ரீமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ cake பேட்டர் ரெடி. இப்போ நம்ம வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ என்கிட்ட இதாக இருக்குது. உங்கள்கிட்ட கேக் பவுல் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பவுலுக்குள்ளே நான் வந்து பட்டர் ஷீட் வைக்கிறேன். பட்டர் ஷீட் இல்லைனாலும் வீட்டில் A4 sheet paper இருந்ததுன்னா அதில் ஆயில் இல்லை நெய் தடவி 10 மினிட்ஸ் கழித்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் ஷீட் வச்சாச்சு. இப்போ நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை ஊற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சு. பட்டர் ஷீட் ஏன் வைக்கிறேன்னா கேக் வந்து ஒட்டாமல் வரும், அதனால தான் பட்டர் ஷீட் வைக்கிறோம். இப்போ கேக் பேட்டரை எடுத்து அப்படியே வேக வைக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு நம்ம மேலே பவுல் வச்சுட்டு அதை வந்து ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். ஏன்னா வந்து வேகும்போது அதில் ஆவி பட்டு அந்த தண்ணி வந்து பவுலுக்குள்ளே போகும். அதனால் பவுலை மூடி வச்சுக்கணும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 1/2 அன் ஹவர் வேகட்டும். அதுக்கு மேலேயும் ஃபுல் பாத்திரத்தையும் மூடுற மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருக்கிறேன். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். இப்போ கேக்கை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 5 to 10 minutes கழித்ததுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பவுலை எடுத்து ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். சும்மா லைட்டாக 2 தட்டு தட்டிட்டு இப்போ நம்ம பவுலில் இருந்து மெல்லமாக பவுலை தூக்கலாம். பாருங்கள், பவுலில் ஒன்று கூட ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ அப்படியே பட்டர் ஷீட்டை மெல்லமாக எடுத்துக்கலாம். பட்டர் ஷீட்டை எடுத்தாச்சு. இப்போ கேக் அழகாக வந்துருச்சு. பாருங்கள், bourbon cake எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை வந்து நான் வந்து டெக்கரேட் பண்ணல, நீங்கள் எதுவும் டெக்கரேட் பண்ணனா பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம், அவன்லாம் தேவையில்லை. அதனால் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.